ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது zomato உங்களில் எத்தனை பேருக்கு இது நாள் வரைக்கும் go home option போட தெரியாமல் இருந்துச்சோ உங்கள் எல்லாருக்கும் இப்போ இந்த வீடியோவில் go home option எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத லைவாக காமிக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம எப்போ ஆக்டிவேட் பண்ணணும், ஓகேங்களா? இந்த go home option போட்டால் கண்டிப்பாக நம்ம லொக்கேஷன் உள்ளே வருவோமா, அதாவது நம்ம ஜோனுக்குள்ளே வருவோமா அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல வந்து இந்த go home option வந்து உங்களுடைய கிக்ஸ், லாஸ்ட் கிக்ஸ் இருக்குல்ல, இப்போது 2 மணியாக 2 to 3 இருக்கலாம், லாஸ்ட் கிக்ஸாக இருக்கலாம். இல்லாண்டி நைட்டு வந்து 10 to 11 last கிக்ஸாக இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ அந்த கிக்ஸில் வந்து நீங்கள் go home action எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ நான் போட்டிருக்க டைம் பார்த்தீங்கன்னா 3 to 4 go home option போட்டிருப்பேன். அதை வந்து டெமோவில் பார்த்துருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி டைம் வந்து ஆப்ஷன் பயன்படுத்தணும். பொதுவாக வந்து உங்கள் ஜோனில் நீங்கள் இல்லை, ஜோன் அவுட் ஆப்ஷன் போகிறீங்க, இல்லை உங்கள் ஜோன்லேருந்தே ஒரு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் லாங்கில் இருக்கீங்க, வீட்டு பக்கத்தில் வரணும், அதாவது உங்கள் ஜோனுக்குள்ளே நெருங்கி ஒரு 5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டுக்குள்ளே வீட்டுக்கு போகிற மாதிரியாச்சும் இருக்கலாம், ஒரு 10 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் வீட்டுக்கு போகிற மாதிரியாச்சும் இருக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கலாம். இந்த ஆப்ஷனை பயன்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த go home option வந்து ஒர்க் செய்யுமான்னு கேட்டிங்கன்னா வேலை செய்யும். பட் நம்ம நினச்ச அன்னைக்கு வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. பட் எப்படியும் வாரத்தில் நீங்கள் ட்ரை பண்ண முடியல, எல்லா நாளும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் தூரமாக இருந்தால் உங்கள் ஜோனுக்குள்ளே தான் ட்ரை பண்ண வேண்டாம், ரொம்ப தூரமாக இருக்கீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். கிடைக்க முடிச்சல கிடைக்கும், கிடைக்காத அன்னைக்கு நீங்கள் என்னதான் go home option போட்டு வச்சாலும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் லாஸ்ட்டாக அடிப்பாங்க go home option. So நீங்கள் தெரியாதவங்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறதுனால இந்த go home option சொல்லித்தரேன். ஓகேங்களா? நேற்றுக்கு நைட்டு நான் போட்ட go home option தான் இப்போ உங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி போடுறது அப்படிங்கிறத. ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம go to home போட போகிறோம். எனக்கு இப்போ லாஸ்ட்டு கிக்ஸ் 3 to 4. ஓகேங்களா? உங்களுக்கு லாஸ்ட்டு கிக்ஸ் எப்போவோ அப்போ நீங்கள் go to home போட்டுக்கலாம். இப்போ மேலே இந்த இடத்துல ஒரு அம்புக்குறி இருக்குது பார்த்தீங்களா, ரீச் ட்ராப்புன்ட்டு. அந்த அம்புக்குறி தொட்டிங்கன்னா இப்போ வந்து கீழே வரும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறேன். இப்போ அதுக்கு அடுத்து வந்து இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்குறி இருக்குல்ல, இதை தொடணும். இதை தொட்டிங்கன்னா இந்த மாதிரி go to home வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே go to home activate இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா go to home ஆக்டிவேட்டடாக விழுந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ go to home activate ஆயிடுச்சா? இவ்வளோ தாங்க go to home போடுறது. இதுதான் simple matter. Go to home போட தெரியாதவங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா?
ஃபைனலாக பார்த்துருப்பீங்க go home option எப்படி போடுறத. ஓகே, ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் வந்து வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. go home போட தெரியாத இருந்தாங்களா. ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய்.